இன்றைக்கி மீன் குழம்பு வைக்க போகிறோம். அதுக்கு ஒரு கடாயை அடுப்பில் வைங்க. கடுகு, வெந்தயம், வெங்காயம், கருவேப்பிலை தழை, தட்டிய பூண்டு போட்டு கிளறி நல்லா வணக்கி விட்டு, அரைச்ச மிளகு செலவு ஊற்றி, வெங்காயம் வணங்கினோன்னே மிளகு செலவு ஊற்றி அதையும் நல்லா வணக்குங்க. வணக்கி வெங்காயம், தக்காளி அதை வணக்கி அரைச்சி ஊற்றி, மிக்சியை கழுவி தண்ணியை ஊற்றி உப்பு போட்டு புளி கரைச்சலை தேவைக்கேற்ப ஊற்றி கொதிக்க விடுங்க. நல்லா கொதிஞ்சதுக்கப்புறம் சுத்தம் பண்ணி வச்சுருக்கிற மீன் துண்டுகளை போடுங்க. போட்டு 5 நிமிஷம் நல்லா கொதிக்க விடுங்க. கொதிஞ்சதுக்கப்புறம் கொத்தமல்லி தழை தூவி, கொதிஞ்சதுக்கப்புறம் கொத்தமல்லி தழை தூவி இறக்கிடுங்க. தோசைக்கல்லை அடுப்பில் வைங்க. இன்றைக்கி நம்ம மீன் வறுவல் பண்ண போகிறோம். எண்ணெய் ஊற்றி நம்ம ஏற்கனவே மசாலாவில் பிரட்டி வச்ச மீன் துண்டுகளை எடுத்து ஒன்று ஒன்றா வச்சு சிம்மரில் வைத்து நல்லா வேக விடுங்க. எடுங்க. சுவையான மீன் வறுவல் ரெடி. நல்லா முருக விடுங்க. முருக திருப்பி திருப்பி போட்டு சிம்மரில் வச்சு நல்லா முருக வைங்க. முருக வச்சு எடுங்க. நல்லா வேகட்டும். சுட சுட சோறுங்க. வடித்த சாதம். வடித்த சாதம் போட்டு வறுத்த மீன் துண்டு வச்சு நம்ம வச்ச மீன் குழம்பு ஊற்றி, சுவையான மீன் குழம்பு ஊற்றி சாப்பிட்டு பாருங்கள். எங்கள் வீட்டில் நாங்கள் செஞ்ச மாதிரி நீங்களும் இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை அமுத்துங்க. எப்படி எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள்.